ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. அட்டகாசமாய் சூப்பராய் தூளாய் கலகலப்பாய் மங்களகரமாய் மகிழ்ச்சியாய் அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பங்குனி மாதத்தில் வர குபேர அமாவாசை, அதாவது ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு பங்குனி மாதத்தில் வர குபேர அமாவாசை. அதாவது திங்கக்கிழமையில அமாவாசை, மூன்றாம் பிறை, அதுக்கடுத்து பௌர்ணமி, இதெல்லாம் வர்றது ரொம்ப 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 சிறப்பு. சரிங்களா? திங்கள்ன்றது வந்து சந்திரனுக்கு உகந்த நாள். அதே மாதிரி சந்திரனுக்கு உகந்த நாளான இன்று அமாவாசை, மூன்றாம் பிறை, பௌர்ணமி, இதெல்லாம் வந்தால் ரொம்ப சிறப்பு. அப்படிப்பட்ட நாளில் நம்ம செய்கிற ஒவ்வொரு தாந்திரிகமும் வந்து மிகப்பெரிய பலனை கொடுக்கும், மிகப்பெரிய பண வரவு கொடுக்கும். சரிங்களா? நம்பிக்கையோடு செய்யணும், மிகப்பெரிய பண வரவு கொடுக்கும். அதே மாதிரி 500 வருஷத்துக்கு பிறகு அபூர்வ யோகத்தை கொடுக்கக்கூடிய சதுர்கிரக யோகத்துக்கு அன்னைக்கு வருகின்ற ஒரு அமாவாசை இது. அதாவது சதுர்கிரக யோகம், அதாவது சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் இந்த 4 ராஜ கிரகங்கள் வந்து மீன ராசியில ஒன்றா பயணிக்குதுங்க. இன்னைக்கு வந்து சூரிய கிரகணம் வேற. சரிங்களா? அப்படிப்பட்ட சூரிய கிரகணத்தை அன்னைக்கு இந்த சூரியனும் புதனும் அதுக்கடுத்து வந்து ராகுவும் சுக்கிரனும் இந்த 4 கிரகங்களும் மீன ராசியில ஒன்றா பயணிக்குதுங்க சூரிய கிரகணம் வேற அன்னைக்கு. அப்படிப்பட்ட இந்த 4 கிரகங்களும் ஒன்றா சேர்ந்து பயணிக்கிறது வந்து 500 வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் நடக்குது. அப்படிப்பட்ட அபூர்வ யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள். இந்த நாளில் நம்ம செய்கிற ஒவ்வொரு தாந்திரிகமும் மிகப்பெரிய பலனை கொடுக்கும், மிகப்பெரிய பணம் வர கொடுக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை பன்மடங்கு அது வந்து நிறைவேறும். நாளும் கோளும் செய்வதைப் போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. இந்த பேர் நாட்களில் குறிப்பிட்ட நாளில் நம்ம இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான நம்ம ஒரு தாந்திரிகத்தை பண்ணோம்னா அது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய திருப்பு முனை கொடுக்கும். அதாவது இன்னைக்கு இந்த அமாவாசை, அதாவது 12வது மாசத்துல வர அமாவாசை ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அதே மாதிரி சித்திரை மாதம் வர அமாவாசை, ஆடி மாதம் வர அமாவாசை, தை மாதம் வர அமாவாசை, பங்குனி மாதம் வர அமாவாசைலாம் ரொம்ப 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 விசேஷம். பணத்துக்கான தாந்திரிகத்தை பண்ணோம்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் அது ஒரு பெரிய அசுர வளர்ச்சியை கொடுக்கும். அப்படிப்பட்ட அசுர வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமாவாசை இது. அதே மாதிரி சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் இந்த 4 கிரகங்கள் வந்து பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். சரிங்களா? அதாவது சூரியனும் பணத்தை கொடுக்கும், புதனும் பணத்தை கொடுக்கும். அதுக்கடுத்து வந்து ராகுவை போல் கொடுப்பார் யாரும் கிடையாது. ராகுலாம் வந்து யார் யாருக்கு எப்படி கொடுக்குன்னே தெரியாமல் கொடுக்கும். சரிங்களா? ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் வீடு வீடாக போய் பிச்சை எடுத்துன்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள கூட பெரிய கோடீஸ்வரனா மாற்றி விட்டுருவார் ராகு. அந்த மாதிரி கொடுப்பார் ராகு. அதாவது எப்படி கொடுப்பாருன்னே தெரியாது, எந்த விதத்தில் வேணாலும் கொடுப்பார் ராகு. அதே மாதிரி அவர் வந்து பணத்துக்கான அதிபதி. அவர் வந்து நம்ம எந்த தொழில் எந்த துறையில் நம்ம வேலையில் இருக்கோமோ, என்ன நம்ம செய்கிறோமோ அந்த துறையில் வேற லெவலில் வளர்த்து விட்டுருவார். வேற லெவலில். அதாவது சாதாரணமாக வந்து ஒரு பொட்டி கடை வச்சுருப்பான், திடீர்னு பார்த்தா பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்லாம் திறந்து வச்சுருவான். எங்கே பார்த்தாலும் அவனுக்கு ஒரு நாளைக்கே வந்து பல லட்சம் பல கோடி வந்து டேர்ன் ஓவர் வரும். அந்த அளவுக்கு சுக்கிரன் நினைச்சார்னா ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அசுர வளர்ச்சி கொடுத்துருவாரு. அப்படிப்பட்ட பணத்துக்கான அதிபதி சுக்கிரன். அதாவது சூரியன் புதன், சூரியனும் பணத்தை கொடுக்குறவரு, புதனும் பணத்தை கொடுக்குறவரு, ராகுவும் பணத்தை கொடுக்குறவரு, சுக்கிரனும் பணத்தை கொடுக்குறவரு. இந்த 4 கிரகங்களும் ஒன்றா சேர்ந்து மீன ராசியில பயணிக்கிறது பேர் வந்து சதுர் கிரக யோகம். 500 வருஷத்துக்கு பிறகு சூரிய கிரகணத்தை அன்னைக்கு, அதேமாதிரி இன்னைக்கு திங்கக்கிழமையில வர அமாவாசை, இன்னைக்கு வந்து சோமவார வழிபாடு, சிவனுக்கான சோமவார வழிபாடு. அதுக்கடுத்து வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு அமாவாசை வருது. திங்கள்ன்றது வந்து சந்திரனுக்கு உகந்த நாள், சரிங்களா? இப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்ட அந்த 500 வருஷத்துக்கு பிறகு வருகின்ற இந்த சதுர் கிரக யோகத்தில் வர்ற அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம பணத்துக்காக பண்ணுற ஒவ்வொரு தாந்திரிகமும் வாழ்க்கையில் பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து கல் உப்பு, ஒரு சின்ன ஒரு அகல்லையோ இல்லை ஒரு சின்ன கப்புலையோ கல் உப்பு எடுத்து உங்கள் வீட்டில் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வைங்களா, சரிங்களா? வச்சுட்டு நாளை காலைல அந்த கல் உப்பு எடுத்து போய் நீங்கள் வந்து கிச்சனில் ஜிங்கில் அதை கொட்டிடுங்க. கொட்டிட்டு தண்ணியை திறந்து விட்டுருங்க, அது போய்டும். அந்த கல் உப்பு என்ன பண்ணுன்னா நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டி, அந்த எதிர் அலைகள், அதிர்வுகள் அனைத்தையும் அது இழுத்து வச்சுக்கும். வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது, பண வரவு அதிகரிக்கும். அதே மாதிரி மாதம் மாதம் அமாவாசையில் அதை பண்ணணும், சரிங்களா? அதுக்கடுத்து ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு பணத்துக்கான தாந்திரிக முறை. அது ஒரு மஞ்சள் துணியில் ஒரு 2 கைப்பிடி கல் உப்பு எடுத்துக்கின்னு ஒரு 5 ரூபாய் காயினை அந்த மாதிரி பாக்கெட்டில் எடுத்துக்கணும். ஏன்னா 5 ரூபாய் காயினை நேராக ஸ்ட்ரைட்டாக அதில் போட்டோம்னா அது அரிச்சிரும். அதுக்கடுத்து வந்து பிரியாணி இலை, பிரியாணி இலையை வந்து அதில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் எழுதணும். பணம் தங்கம்னு எழுதியிருக்கோம். பணன்றது வந்து உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும். தங்கம்ன்றது தங்கம் சேரும். ஒருவேளை வந்து அடகுல இருந்தாலும் அதையும் நீங்கள் மீட்டுடுவீங்க. அதுக்கடுத்து வசம்பு ஒரு பீஸு, அது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடியது, பணத்தை காந்த மாதிரி இருக்கக்கூடிய வசம்பு. இதை மூணுத்தையும் உங்கள் பூஜை ரூமில் வச்சு கற்பூர தீபத்தை காட்டி, சரிங்களா? இதை வந்து மதியானத்துக்கு மேலே தான் செய்யணும். அந்த அமாவாசையில் மதியானத்துக்கு மேலே இரவு 10 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யலாம். இதை வந்து கற்பூர தீபம் காட்டி இதை ஒரு மூட்டையாக கட்டி எடுத்துன்னு வந்து உங்கள் நிலவாசலில் வந்து இதை கட்டிடணும். மூட்டையாக கட்டி நிலவாசலில் தொங்க விட்டுடணும். யாராவது உங்கள் உறவினர்கள் யார் வீட்டுக்குள்ளே வராங்களோ அவங்க கண்ணில் படுற மாதிரி இதை வச்சிடணும். கண்ணில் படுற மாதிரி இதை வச்சிடணும். அதுக்கடுத்து வந்து இல்லை ஒரு வேளை வந்து சேஃப்டி கிடையாது அப்படின்னா இதெல்லாம் யாரும் எதையும் எடுத்துகிட்டு போயிட மாட்டாங்க. நீங்கள் நிலவாசலில் தான் தொங்கணும். அப்படி இல்லைன்னா உள்ள நிலவாசலில் உள்ள ஹால் இருக்கு இல்லையா, அந்த உள்பக்கமாக நிலவாசலில் கூட தொங்க விடலாம். அந்த அருவகால் இருக்கு இல்லையா, உள்பக்கமாக பார்த்தா தெரியுற மாதிரி கூட ஹாலுக்கு உள்ள கூட நீங்கள் அந்த அருவகாலில் கட்டி தொங்க விடலாம், சரிங்களா? வெளியில் தொங்க விடுறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா வர்றவங்க வந்து கண்ணில் படுற மாதிரி இருக்கும். அப்போ அந்த கண் திருஷ்டி எல்லாமே அது ஈர்த்துரும். நெகட்டிவ் எதாக இருந்தாலும் வெளியிலேருந்து தான் உள்ளே வரும், சரிங்களா? உள்ளெல்லாம் எதுவும் இருக்கிறது கிடையாது. எல்லாமே இந்த தீய சக்தி எல்லாம் வெளியிலேருந்து தான் உள்ளே வரும். வரும்போது அது ஈர்த்துக்கும், சரிங்களா? ஈர்த்துக்கும். பண வரவு ஏற்படுத்தும். 5 ரூபா காயின் எதுக்குன்னா கடனை உடனே அடைக்கும், பண வரவை அதிகமாக ஏற்படுத்தும். 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு. ஒரு வீட்டில் என்னென்ன தேவையோ அனைத்தையும் கொடுத்துருவாரு. 5 A to Z என்ன திருமணமா, வேலையா, கடன் பிரச்சனையா, எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிவிடுவார். எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிவிடுவார். அதுதான் 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு. ஓடனுக்கு 9ஆம் இடத்துல குருன்னா பணம் எக்கச்சக்கமாக வரும். எவ்வளோ வேணாலும் நீங்கள் இப்போ சம்பாதிச்சு தரலாம். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு முயற்சிக்கும் பன்மடங்கு லாபம் வரும். அதான் ஓடனுக்கு 9ஆம் இடத்துல குரு. சரிங்களா? இது 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னா A to Z எல்லாமே உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். அதான் 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. அப்படிப்பட்ட இந்த 5 ரூபா காயினை எதுக்கு வைக்கிறோன்னா பண வரவை ஏற்படுத்தக்கூடிய காயின் இது. இதை வந்து ஒரு மூட்டையில் கட்டி அருவாக்கால தொங்க விடுங்க. அந்த அளவுக்கு பணம் அசுரத்தனமாக வரும். சரிங்களா? தங்கம் சேரும். அந்த பிரியாணியில பணம் தங்கம்னு எழுதுங்க. இல்லை உங்களுக்கு வேற கடன் தீரணும் அப்படின்னு கூட எழுதுங்க. எல்லாமே அடையும். பணம் தங்கம் எதுனாவே போதும். ஏன்னா பண வரவு அதிகமாக இருந்ததுனா கடன் அடைச்சிடுவீங்கல்ல. அதே மாதிரி தங்கம் சேர்ந்துனாவே நீங்கள் ஒருவேளை அடவுல இருந்தால் கூட அதை மீட்டுடலாம். அதுக்கடுத்து ஒருவேளை மீட்டுட்டு பிறகு நீங்கள் தங்கம் வாங்குவீங்க. அந்த அளவுக்கு இதை வந்து மாதம் மாதம் ஒரு டைம் மாற்றணும். மாதம் மாதம் அமாவாசை அன்னைக்கு இதை இது பண்ணிவிட்டு அந்த உப்பை மாற்றிடுங்க, புது உப்பு போடுங்க. அந்த காயின் அதிலே இருக்கலாம். சரிங்களா? காயின் அதிலே இருக்கலாம். அதுக்கடுத்து அந்த பிரியாணியில் ஏதாவது அரிச்ச மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து வேற ஒரு இலையை மாற்றிருங்க. அப்படி இல்லைன்னா அந்த வசம்பு வந்து 6 மாதம் வரைக்கும் இருக்கலாம். ஒருவேளை அதுவும் வந்து உப்புல போட்டு அரிச்ச மாதிரி இருந்ததுன்னா கூட அதை கூட மாற்றுங்க. ஆனால் 6 மாதம் வரைக்கும் இருக்கலாம் வசம்பு. சரிங்களா? இதை வந்து நம்பிக்கையோட பண்ணுங்க, முயற்சியை பண்ணுங்க, சூப்பராக வரும். அதே மாதிரி இன்னைக்கு இந்த அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும். சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்னா வாழைக்காய் வாழைத்தண்டு இதை வந்து சமையலில் சேர்த்து அதை வந்து காக்காய்க்கு சோறு வைங்க. முன்னோர்களுடைய சாபம்லாம் நீங்கும், பித்திருக்கள் சாபம் நீங்கும், அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வாழ்க்கையில் வேற லெவலில் ஜெயிப்பீங்க. நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறாமல் இருக்கிறதுக்கு தடைகளும் ஒரு காரணம், அதேமாதிரி முன்னோர்களுடைய சாபமும் ஒரு காரணம். சரிங்களா? அதாவது முன்னோர்களுக்கு பல பேர் சாபம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கலாம், அதனாலே நம்ம வந்து முன்னேறாமல் இருக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம இந்த வாழைக்காய், அதுக்கடுத்து வாழைத்தண்டு இதை வந்து சமையலில் சேர்த்து குழம்போல பொரியலை வச்சு நீங்கள் வந்து காக்காய்க்கு சோறு வைங்க. அது வந்து முன்னோர்களுக்கு போய் சேரும், அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்த சாபம்லாம் நம்ம விட்டு விலகும். முன்னோர்களுக்கு வந்த சாபமும் விலகிடும். சரிங்களா? நம்ம வாழ்க்கையில் எல்லாமே ஜெயிப்பீங்க. அப்படிப்பட்ட குபேர யோகத்துக்கு கொடுக்கக்கூடிய அமாவாசை. நான் சொன்ன அந்த உப்பு, 5 ரூபா காயின், பிரியாணி இலை, வசம்பு, சரிங்களா, இது எல்லாத்தையும் ஒன்றா கட்டி நீங்கள் உங்கள் வீட்டு நிலவாசலில் தொங்க விடுங்க. வாழ்க்கையில் வேற லெவலில் ஜெயிப்பீங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியும் மிகப்பெரிய மாற்றத்தையும், மிகப்பெரிய ஏற்றத்தையும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கும். போதும் போதுன்ற அளவுக்கு பணம் குவியும். சரிங்களா? அந்த அளவுக்கு வாழ்க்கையில் வேற லெவலில் ஜெயிக்க போறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.